ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen & vlogs. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி என்ன நாளுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். அதுவும் இல்லாமல் இது வந்து என்ன எப்போ எடுக்கிறோன்னா சாயங்காலம் தான் எடுக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, விளக்கெலாம் எப்படி ரெடி பண்ணுறாங்க, ரெடி இல்லை, ரெடி யாரோ ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க, அதை வாங்கணும். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, விளக்கு ஏற்ற போகிறோம். நம்ம விளக்கை கழுவி ஏற்ற போகிறோம். அது வந்து நம்மளோட வேலை. இப்போ அம்மா ஜஸ்வின் எப்படி ஏற்றுறாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
எண்ணி வச்சுக்கோ.
இப்போ ஜஸ்வின் வந்து விளக்கெலாம் வந்து எண்ணிட்டு எத்தனை விளக்கு வாங்கலாம்னு எத்தனை விளக்கு ஜஸ்வின் இருக்குது டோட்டலாக இதில்?
இதே 19 கரெக்டாக வரணும் திரும்ப.
19.
19 விளக்கு இருக்குது.
19.
19. காய்ஸ் பாருங்க விளக்கு. ஃபோன் ஒரு கையில் வச்சுட்டு இருக்கிறதுனால இதை அப்படியே எடுத்துன்னு போகலாம். விளக்க வெளியே எடுத்துகிட்டு போக போகிறோம். என்னடா இந்தா நான் போய் எடுத்துன்னு வரேன். ஃபஸ்ட்டு டர்ன் வந்து முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 4 விளக்கு எடுத்துன்னு போனேன் ஒரு கையில். இப்போ வந்து ரெண்டாவது டர்னுக்கு எத்தனை விளக்கு எடுத்துன்னு போக போகிறோன்னு தெரில, எடுத்துன்னு போகலாம். என்ன
காமி.
நானே எடுத்துன்னு வந்துடுறேன் போ. ஏய் வாடா. 3 விளக்கு. இப்போ நான் கையில் 4 வச்சுருந்தேன். ஜஸ்வின் ஒன்று தப்பிங்கிட்டு போயிட்டான். இந்தா. இப்போ வந்து நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா மொட்டை மாடிக்கு தான் போகிறேன். ஏன்னா எப்போவுமே இங்கேருந்து ஒரத்தி மலையில் வந்து இது பெரிய தீபமாக ஏற்றுவாங்க. அது எப்போவுமே எங்களுக்கு தெரியும். அது வந்து இப்போ ஏற்ற மாட்டாங்க, சும்மா பார்க்கலான்னு வந்திருக்கேன். இங்கே பக்கத்தில் இருக்க சிவன் கோயில்லையும் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, லைட்லாம் போட்டு. இருங்க அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, பாட்டுலாம் ஓடும். உங்களுக்கு கேட்குதான்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள்.
அஸ்வினி, கார்த்திகை தீபம் அப்போ விளக்கு இது மாலி சுற்றுவாங்க தானே? இந்த வாட்டி கார்த்திகை தீபம் அன்னைக்கு எல்லாரும் மாலி சுற்றுவாங்க. ஆனால் இந்த வாட்டி எங்கள் வீட்டில் சுற்றலை. ஏன்னா மழை சீசனில், அதனால் நாங்கள் ரெடி பண்ணலை. எப்படி சுற்ற போகிறோன்ற டவுட்டாக இருக்குது. போன வாட்டிலாம் பண்ணோம். வீடு மேலே மொட்டை மாடி மேலே வந்து அதுக்கு மேலே ஒன்று ஏறி, ஒன்று பெருசாக இருக்கும், அது மேலே ஒன்று ஏறி அங்கே இது காய வச்சு தென்னை மரத்தில் அது ஏதோ ஒரு மரத்துலேருந்து ஏதோ ஒன்று எடுப்பாங்க. அது கருப்பு கலரில் ஆகணும், காயணும். ஆ, பனை மரம், பனை மரத்துலேருந்து ஒன்று எடுப்பாங்க. அது என்ன எடுப்பாங்க? பூவா? அது ஏதோ தெரில. அதை காய வைக்கணும், அப்புறம் அதை சுருட்டணும், அப்புறம் அதை எரிக்கணும், அப்புறம் மாவு ரெடி பண்ணணும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த கிளைமேட்லாம் அப்படியே மழை காற்று அதுமாதிரி இருக்கிறதுனால எங்களால் ரெடி பண்ண முடியல. ஆனால் இது மாலி தான் ரெடி பண்ண முடியல. ஆனால் விளக்காச்சும் ஏற்றலாம்ல. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, மொட்டை மாடி மேலே ஏற்றினா சூப்பராக இருக்கும். யார் மொட்டை மாடியில் போய் பார்த்தாலும் அப்படியே தெரியும். யாரும் வெடிலாம் வெடிக்கிறாங்க. ஒரத்தி மலை தெரியுது காய்ஸ். மலை தெரியுது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது. நான் உங்களுக்கு காட்ட ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி தான் இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் அது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த தென்னை மரம் கிளைக்கு பின்னாடி தான் மலை இருக்குது. இங்கே வந்து பாரு, இங்கே தெரியும் பாரு. இது வந்து அது வந்து அங்கே பாரு, அந்த தென்னை மரத்தாண்ட கரெக்டாக பாரு. லைட்டாக மட்டும் தெரியும், ரொம்ப தெரியாது. கிட்ட போய் பார்த்தோன்னா சுத்தமாக தெரில. இங்கேருந்து பார்க்கறதே பெட்டர் தான் அதுக்கு. பாருங்க, உங்களுக்கு அங்கே ஒரு விளக்கு தெரியுதா?
இங்கே ஒரு விளக்கு தெரியும். இப்போ வந்து லைட்டாக தூர போடுது. என் கையில் ஏதோ தூர பாடுற மாதிரி இருக்கு. ஆமாங்க, தூரல் தான் போடுது. ஸ்க்ரீன் மேலேயும் அப்படியே வந்துருச்சு. அங்கேயே ஒரு விளக்கு ஏற்றிட்டாங்க. இருங்க, இங்க பாருங்க, ஒரு விளக்கு ஆல்ரெடி ஏற்றிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. 6 மணிக்காக தான் விளக்கு ஏற்றுவாங்களாம். இப்போ நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும், அப்புறம் ஹேர் ஸ்டைல் பண்ணணும். எவ்வளோ கஷ்டம் இல்லை இந்த ஹேர் ஸ்டைல் செட் பண்ணுறதுக்கு தான். என் ஃபேஸுக்கு நான் ஹேர் ஸ்டைல் செட் ஆகுதுன்னு பார்க்கணும். ஆல்ரெடி என் ஃபேஸுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் செட் ஆகும். காலைல வந்து படைக்கிறதுக்கு வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டேன். இதோ போட்டேன், எனக்கு அது ஒழுங்காக வரல, ஒழுங்காக வரல. ஆனாலும் எப்படி எப்படியோ போட்டு ஃப்ரீயாக விட்டேன், கரெக்டாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்தேன். அப்புறம் ஒரு 3-2 மணிக்கா என்ன ஆச்சுன்னா எனக்கு கச கசன்னு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொண்டையை போட்டுட்டேன். இப்போ வந்து நான் ஹேர் ஸ்டைல் செட் பண்ணணும். சரி வாங்க, நான் போய் தலை வாரிட்டு அப்புறம் காட்டுறேன். பாய். ஐயோ, அப்படியோ இறங்கியாச்சு. இப்போ வெண்ணிலாவை காட்டுறேன். Excuse me, வெண்ணிலா. என்ன கொட்டி சொல்ல கொட்டி
ரொம்ப கொஞ்சம் வீடு.
பட்டுக்குட்டி சொல்ல குட்டி புச்சு ஒன்று. சரி, நல்லா நம்ம கண்ணாடி முன்னாடி வந்தாச்சு. இப்போ நம்ம ஹேர் ஸ்டைல் தான் பண்ண போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். கைஸ் பாருங்கள், என் ஃபேஸில் நான் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லாயிருக்கு. நான் ஃபீலிங் பெட்டர். அந்த பக்கம் இதுவும் இருக்குது, அதனால் அப்படியே கிளார் அடிக்குது. லைட் இருக்குது, அதனால் அது அப்படியே கிளார் அடிக்குது. ஹேர் ஸ்டைலில் செட் பண்ணோம். ஹேர் ஸ்டைல் வரும்போது ஒரு பக்கம் நல்லா வந்துடும், ஒரு பக்கம் நல்லா வராது. அப்படியே மண்டி பிச்சுக்கும் அப்படியே எனக்கு. இப்போ வாங்க எப்படி ஹேர் ஸ்டைலை செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹலோ காய்ஸ், ஃபைனலாக நான் வந்து கிளம்பிட்டேன். இப்போ விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். வச்சது இது இங்கே பாருங்கள்.
ரெண்டு.
இங்கே பாருங்க.
இது பின்னாடி பக்கம். பின்னாடி பக்கம் வந்து நிறைய ஏற்றலை, கம்மியாக தான் ஏற்றணும். கைஸ், விளக்கு எல்லாம் ஏற்றியாச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் மொட்டை மாடி மேலே எல்லா பக்கமும் ஏற்றியாச்சு. அம்மா சொன்ன மாதிரி மலை மேலே வந்து விளக்கு இன்னும் ஏற்றுனாங்கன்னு தெரில. வாங்க.
ஏற்றிட்டு இருப்பாங்க, 6 மணிக்கு ஏற்றுவாங்க.
ஆறாச்சா அமுச்சிட்ருக்கோம்.
6 மணிக்கு ஏற்றிட்டு இருப்பாங்க. திருவண்ணாமலை தீபம், வந்தவாசி தீபம் 6 மணிக்கு ஏற்றிட்டு இருப்பாங்க. நாங்களும் ஏற்றிட்டோம்னு சொல்லு.
ஆன்லேயே தான் இருக்குது.
பரவாயில்ல சொல்லு, அதை கட் பண்ணிக்கலாம்.
நான் போயிட்டு வரேன். மேலே இருக்குதான்னு பார்க்குறேன், எரிதான். தாத்தா மலை மேலே ஏற்றிட்டு இருப்பாங்க. ஆ
அது எப்போ முடிச்சிட்டு இருப்போம்.
மலை மேலே ஆல்ரெடி ஏற்றிட்டு இருப்பாங்களா காய்ஸ்? வாங்க நம்ம போய் பார்க்க. இல்லை ஏற்றிட்டாங்களா இன்னும் ஏற்றலையான்னு கூட தெரியல. சரி, நான் பார்த்துட்டு அப்புறமா வீடியோ எடுக்கிறேன். பார்க்கலாம். நான் ஆசையாக இருந்தேன், மொத்தம் வீணாக போச்சு. தாத்தா இல்லை.
மாத்திரை இல்லை, அந்த மாத்திரை.
இன்னும் அப்படி நான் பார்க்கலையே.
அவ்வளோ சீக்கிரம் அப்படி இருக்கும் பந்தலா.
நான் பார்க்கலையாண்ணா, தெரியவே இல்லையே மேலே.
எங்கே பார்க்கல? மேலே தெரியல. போன வாட்டி தெரிஞ்சுதா?
ஆ
அம்மா, செடியெல்லாம் மறைச்சுன்னு இருக்குமா?
இல்லை, எனக்கு மழை தெரிஞ்சிச்சு. இது நம்ம சாயங்காலமாக பார்த்த மழை தெரிஞ்சிச்சு, இப்போ தான் தெரியல. ஓகே, ஆல்ரெடி விளக்கு ஏற்றிட்டு இருப்பாங்களாம். இப்போ நான் போய் பார்த்தேன், தெரியல. எல்லாம் ஒரு ப்ராங்க் வீடியோ போலது, நான் தெரியல.
சைடு பாருமா.
சரி, பாய். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். பாய். கார்த்திகை தீபம் வீடியோட முடிஞ்சிச்சு. எங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் கார்த்திகை தீபம் முடிஞ்சிச்சு. பாய்.